இந்திய அரசியலமைப்பின் Article நூற்றி பத்தொன்பது என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நாடாளுமன்றம் எப்படி செயல்பட வேண்டும், அதன் விதிகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை கூறுகிறது. Debates மற்றும் Discussions விவாத விதிகள். நிதி தொடர்பான மசோதாக்கள் மற்றும் Budget குறித்து விவாதம் செய்யும் விதிகள் நாடாளுமன்றத்தால் தீர்மானிக்கப்படும். மக்களவை (Lok Sabha) மற்றும் மாநிலசபை (Rajya Sabha) தங்களுக்கே உரிய விதிகளை அமைக்கலாம். உதாரணம், Union Budget விவாதம் எத்தனை நாட்கள் நடக்க வேண்டும், எந்த குழுக்கள் பங்கேற்க வேண்டும் என்பதை மக்களவை மற்றும் மாநிலசபை தீர்மானிக்கும். Voting விதிகள், வாக்கெடுப்பு விதிகள். நிதி தொடர்பான விஷயங்களில் எப்படி வாக்கெடுப்பு நடத்த வேண்டும், எந்த முறை பின்பற்ற வேண்டும் என்பதையும் விதிகள் மூலம் நிர்ணயிக்கலாம். உதாரணம், மணி பில் நிறைவேற்றும் போது கைநீட்டி வாக்களிப்பா, வாய்ஸ் ஓட், எலக்ட்ரானிக் ஓட்டிங்கா என்பதை அந்த அவைகள் தீர்மானிக்கும். மசோதா நிறைவேற்றும் முறை. அப்ரோப்ரியேஷன் பில், ஃபைனான்ஸ் பில் போன்ற முக்கிய நிதி மசோதாக்கள் எவ்வாறு அறிமுகப்படுத்தப்பட வேண்டும், எவ்வாறு நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதையும் அவைகள் தாமே தீர்மானிக்கும். உதாரணம், Union Budget நிறைவேற்றும் போது ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அறிமுகப்படுத்துதல், விவாதம் நடத்துதல், வாக்கெடுப்பு நடத்துதல் என்பது எல்லாம் அவைகளின் விதிகளின்படி நடைபெறும். இறுதியாக Article நூற்றி பத்தொன்பது நாடாளுமன்றத்தில் நிதி தொடர்பான அனைத்து செயல்பாடுகளும் திட்டமிட்ட விதமாகவும் ஒழுங்காகவும் நடக்க வேண்டும் என்பதை கூறுகிறது. இதன் மூலம் Budget மற்றும் பிற நிதி மசோதாக்கள் சீராக நிறைவேற்றப்படுகின்றன. Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.